வேற ஜனவரி 1 ஒன்னதான் சந்திக்கணும், தை 1 ஒன்னதான் சந்திக்கணுமா? எங்க போனாலும் என்னை சுத்திக்கிட்டே வருது வாத்தியாரே. என்ன பண்றது?
என்னம்மா, நல்ல நேரம் ஒன்று சுற்றிக்கிட்டு வருது, கெட்ட நேரம் விலகிருச்சு.
ஒண்ணும் இல்ல.
சுக்கரை உனக்கு ஆள் அடிக்கிறாப்புல அதுல.
கெட்ட நேரம் விலகிருச்சா?
ஆமாம், விலகிருச்சு.
நல்ல நேரம் சுத்திக்கிட்டு வருதா?
ஆமாம்
சுத்துறது எல்லாமே நல்ல நேரமா?
அம்மா, உலகம் வந்து சுத்ததா இல்லையா?
18:48
அது மாதிரி
அப்படியா? பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பார்க்க எப்படி தெரியுது?
என்ன நல்லா தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
4 பேர் நான் நல்லா இருக்கேன், அருமையா இருக்கேன்.
ஆ, பார்க்கலே தெரியுது, கொஞ்சம் கூட இலைக்கலையே.
ஆமாங்க, பார்க்கல தெரியுதா? ஜோ கடவுளே.
3 மாதம் வீட்டில் தான் இருந்திருக்கீங்க.
அதனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. அப்ப ஆமா, எந்த ஊருக்கு போனாலும் நல்லா இருக்கேன்னு சொல்றது எங்களுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். தொழில் போனால் நல்லா இருக்கும். அதனால எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய கிராமத்தார்கள், ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவினர்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றி. முதற்கண் வணக்கம். அப்புறம் நாடக அமைப்பாளர் என்னன்னு சொல்றது, மாமான்னு சொல்லணுமா வாத்தியார்?
ம், இல்லை, எதுவுமே சொல்ல வேணாம். நாடக அமைப்பாளர் நன்றி
எதுவுமே சொல்ல வேணாம். நாடக அமைப்பாளர் திருச்சியை சேர்ந்த TMA Arun வாத்தியார் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக என்னுடைய கலைக்குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி.
இல்லைங்க, வருஷத்துல முத முதல்ல நாடகம் கொடுத்துருக்கீங்க, அதனால உங்களை சொல்றதுல தப்பே.
பாருங்க, இனிமே உங்களுக்கு போக போக நல்லா இருக்கும்.
போக போக நல்லா இருக்குமா தொழில்?
நல்ல தொழில். 2026 நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது பூரா நடக்கும்.
முத அப்போ உங்கள்கிட்ட வந்துட்டா எல்லாமே கணக்கா இருக்குன்னு சொல்றீங்க.
முதல்ல நான் அதுதான் சொல்கிறேன்.
நாடக உங்க நாடகத்துக்குங்க, அதைத்தான் நானும் சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
அதனால அண்ணா யூடியூப் எடுத்துக்கொண்டு இருக்கும் அண்ணா உங்களுக்கு மனமார்ந்த வணக்கம். அப்புறம் மைக் செட் நீ
யாருமா மைக் ஷீட்டு? உன் பேர் ரம்யா.
என் பேரு அதுதான் கும்முன்னு இருக்குது.
ஆ, நீயும் கும்முன்னு இருக்க, தம்பியும் கும்முன்னு இருக்காப்புல.
ஆமாங்க, மைக் செட் பார்த்து தம்பி கிவி தம்பி இது ஏறி ஒடியாந்துற போறாப்புல கம்முன்னு இருங்க, குளிருக்கு.
ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிரும். தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லையா? அப்ப சரி.
அதுதான் எனக்கு பிடிக்கும். அதனால வந்தமா போட்டோமா போனமா இருக்கணும். போயிடுவோமா? லட்சு
ஏய்,
அத்தாடி என்ன உடம்பு
ஆத்தாடி என்ன உடம்பு
அங்கங்க பச்சை நரம்பு ஐ பொண்ண சச்ச உடம்பு நாடையால சட்ட தள்ளம்பு பூவால கையாக பொன்னுங்கில் தொள்ளக
வாடா காயாக பூவாக, பூவாட காயாக பொண்ணுங்கள் பூவாக அடி ஆத்தாடி என்ன உடம்பு.
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்சு கண்ணு என் கண்ணு என் கண்ணு
நட்சத்திரம் நட்சத்திரம் பொட்டு வச்சே கல்லு கல்லு பாதி சொல்லு.
முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி வச்சு பல்லு என் பல்லு அது சொல்லு கோளாறு
கோனாறு தங்கமில்லா இவ என்னாலு வச்சு புட்டா, பாடாத பாட்டு இல்ல இவ என்னாலு வச்சு புட்டா.
கோளாறு தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழுலகம் சுத்த நான் சுத்த நீங்க கத்த.
மெய் மறந்துட்டேன், நீ கவனிக்கலையா?
என்ன நீ கவனிச்சீங்களா இல்லையா? அந்த போல குத்த நம்ம கத்தவா?
எப்பா படுத்துட்டு போத்தனானா போத்துட்டு படுத்தானே, ரெண்டு ஒன்று தானே.
அப்ப எதுன்னு ஓகே தான். சரி ரைட்.
உனக்கு அவருக்கு ஓகே, அவர் நிறைய தொழில் பார்த்துருப்பாரு, ஓகே, நிறைய கலைஞர்களை சந்திச்சிருப்பாரு. ஏயா நீ அவர் சொல்றது ஓகே நல்லா இருக்கியா உனக்கு?
வாத்தியாரை பின்பற்றவும்.
அப்படி எல்லாம் புரிக்காயில. தோலு மேல தூக்கிக்கிட்டு ஏழுலகம் சுத்த நான் குத்த
நான் கொத்த நீ கத்த செம்பட்டி வெள்ள இருக்கா
மேல கண்டு கொள்ள தண்ணில மாட்டிக்கிட்டா நிலக்கோட்டை பூவெடுத்து செவ்வால கண்டு
பூவால. இருமா, நீ பாடுற பாட்டுக்கு அவன் ஒழுங்கா வாசிக்கிறான். ஆல்ரவுண்டுக்காரன் மேல எந்த தவறு இருக்கா? அவன் அவன் டக்குடு நக்குடு நக்குடு நக்குன்னு அடிக்கிறான். இல்லை ஏ அது இல்லம்மா, இந்த பிள்ளை வந்திருக்கு அந்த ஆர்வத்தில் வாசிக்கிறேன், சுறுசுறுப்பாக இருக்கேன்.
அதுதாங்க ஆர்வத்துல கணக்கா.
ஒன்று அவன் வாசிக்கிற மாதிரி நீ ஆடு, இல்லை நீ ஆடுற மாதிரி இவன் வாசிக்கட்டும், ஏதாவது ஒன்று பண்ணு.
ஏ வாத்தியார, இந்த ஆள் ஏடா குணமான ஆளு, இந்த ஆள்கிட்ட கொண்டு என்னைய கோத்து விடுற நீ. செவ்வால தண்டாக சிறுமுள்ள தண்டாக
அடி ஆத்தாடி அடி ஆத்தாடி
அத்தாட்டி என்ன உடம்பு அங்கங்க போச்ச நரம்பு. முடிஞ்சிருச்சா? பரணி ஏன் என்னத்தை பறி கொடுத்த மாதிரி இருக்க? என்ன காரணம்?
நீ கம்பெனி கொடுக்கலன்னு வருத்தம்.
காதலி கைவிட்டு கம்பெனி கொடுக்கல.
அண்ணே ரெண்டு கையில் ஒண்ணு போடு.
என்ன பொசுக்குன்னு கொண்டு வந்து என் கையில கொடுக்குறாரு?
அண்ணே தலைவரே தலைவரே, ஆ போடு. போச்சு உன் குடும்பம் போச்சு, போ போச்சு.
மாலையை கொண்டு வந்தா கொண்டு வந்து போடணும்.
இரு அண்ணே, நல்லா கவனிங்க. ஒரு பெரிய மனுஷன், இந்த ஊருக்கு தலைவர், ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தா மாலையை கையில் கொடுக்கணுமா எங்கே கொடுக்கணும்? சரி, உணர்ச்சி வசப்பட்டு தலை போட்டார், மாலையை போட்டார். வீட்டுக்கு கூட்டு போகணுமா இல்லையா? பாபா எங்கள் மணி எங்க?
வர சொல்லுங்க அவரை.
அண்ணே தலைவரே மணி அண்ணே வாணே,
12:30 மணிக்குன்னு
ஒழுங்காக
வாத்தியார
சொல்லுங்க.
வந்துருந்தே. அந்த பிள்ளை மாலை போட்டியில் வீட்டுக்கு கூட்டு போயிரு.
எனக்கு
இல்லை நீ வச்சிருக்க சொத்துல பாதி சொத்தை எழுதிரு சொல்லிட்டேன், மரியாதை போயிடும்.
அதனால எனக்கு நம்ம ஓதி விட்டுட்டு போயிருவா.
நாளைக்கு அவருக்கு வீட்டில் சோறு கிடைக்காது.
காலையில திட்டுமுட்டுங்க விடலாம் பாத்துக்க. இருக்கிற கஞ்சியும் கிடைக்காம போயிரு. நீங்க வேற.
சரி, நன்றி.
ஆமா, அதனால எங்களுக்கு மலர் மாலை அணிவித்து எனக்கு கௌரவப்படுத்திய கிராமத்தார்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றி. நீ பேசாம அடிச்சு ஷிஃப்ட்டுங்கிற
எல்லாம் ஒன்று தான்மா. அடுத்த ஷிஃப்ட்டு, அடுத்த ரூமு, அடுத்து எல்லாம் ஒன்று.
என்னது வாத்தியாரே?
இல்லைம்மா, எல்லாம் ஒன்று தான்.
உங்களை மழை போல நம்பியிருந்தேன்.
என்னை நம்பு, என்னை நம்புடா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எல்லாம் பழ தொப்பு தாண்டா. ஏறி நல்லா வளப்பட்டுமா மாமா, பழத்த நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா வளப்பட்டுமா மாமா, பழத்த நல்லா போட்டு தானே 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 போட்டு தானே தானே தானே.
தானே தானே தன்னானே தானே தானே
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலை முழுகி, நான் என்ன தேய்ச்சி தலை முழுகி.
உள்ள நினைச்சு போடு.
ஏன் வா வாங்க வாசியா. ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் என்ன தேய்ச்சி தலை முழுகி. பிஞ்சிலேயே கூடிருவே மாமா, பிரியமான கூடலையே.
ஆனா பிஞ்சிலேயே கூடினமே மானா வரவில்லையே.
சன்னலத்தான்
ஏ ஜன்னலத்தான்.
என்ன நீ ரொம்ப பாடுறீங்க, ரொம்ப வாசிப்பு அதிகமா இருக்குது. சன்னல்னா என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்னம்மா ஜன்னல்?
சன்னலத்தை திறந்து வச்சுன்னு சொன்னேன்.
சரிப்பா, அதுக்கு நாங்கள் என்ன அதுக்கு வாசிக்க தானே செஞ்சோம்.
என்ன நீ ஆர்வமா எந்திரிச்சு எந்திரிச்சு கிளம்புறிய? ஏ சன்னலத்தை திறந்து வச்சு மாமா தவக்கலத்தை விரிச்சு வச்சு, தவக்கலத்தை விரிச்சு வச்சு, நல்லா பாம்பு ரூபம் கண்டு மாமா நான் வருவே சாமத்தில, நான் வருவே சாமத்தில.
ஆமா, நல்ல பாம்பு.
நீங்க எல்லாம் பூதி காளி பாம்பு நல்லா பாம்பா
ஏ இருமா, என்ன நீ வாங்கி பாடுறதுலாம் பூரா தப்பு தப்பு. ஏன்னா பாடு தப்பானே.
பாடுறவர் வரிய கணக்கா பண்ணு. அது என்ன நல்லா பாம்பு நல்லா வந்த பாம்பு நல்லா பாம்பு.
நல்ல பாம்புன்னு தானே நான் சொன்னேன்.
ஏன் சன்னலை திறந்து வச்சுன்னு சொன்னா என்ன செய்யறான்?
அது ஓம் பாம்பு. ஜன்னலத்தான் திறந்து வச்சேன், நாய் வந்து
ஏயா சன்னலை திறந்து வச்சு நாய் வந்து என்ன செஞ்சுச்சு?
நாய் எட்டி பார்க்கும்ல, சோறு போட மாட்டாங்களான்னு.
ஐயோ அந்த பாட்டே வேணாங்க. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா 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 மாமா
ஆ ஏமா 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 போடு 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 போடு. தா ஏ தா ஏ ஏ ஏ. ஓஹோ, ஓகே, அவனுக்கு நிக்குது.
ஏ அம்மோ அம்மோ சொல்லையில பொண்டாட்டியா பொறிக்கிற சாமி, ஏ சாமி, ஏ சாமி சாமி சொல்ல நீ புருஷனான பீலிங்குதா சாமி, ஏ சாமி.
ஏ சாமி,
நான் எதிர எதிர நடக்கையில, நான் எதிர எதிர நடக்கையில எழுமலையான் தரிசனண்டா சாமி. என் அக்க பக்கம் வந்தா இவன் ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி.
ஏ சாமி.
என்ன
ஏ எடா மிஸ்ஸிங் ஆகுதாம்ல. எடா லட்சுமணன் பார்த்து ஒரு டான்ஸ்கார பிள்ளை மிஸ்ஸிங் ஆகுது. ஏ மறுபடியும் போடு.
வாத்தியாரே மிக்சியான.
ஏத்தி இறக்குறப்ப கச்சுன்னு உட்காரு,
ஆ சரி போடு. அப்படியே. ஏ ஏ இன்னும் வெயிட்டா, இன்னும் இன்னும் எதிர்பார்க்குறாங்க மக்கள்.
கணக்கா முடிச்சு புட்டியே.
இல்லை அரே, அந்த பிள்ளை ஒரு மாதிரி எப்படி அடிக்குது. யார்கிட்ட யாரும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
யா
ஏம்மா வாத்தியாரா? வாத்தியார் தானே சொல்லி.
ஆனா நீ என்ன பேசணுமோ அதை மட்டும் பேச.
சரி சரி சரி.
நீங்க தான் என் வாத்தியார், நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா?
ஏம்மா உனக்கு நான் வாத்தியார், எனக்கு வாத்தியார் அவன் தான்.
ஆமா, அப்படியா?
ஆமா.
சரி, ஏதோ ஒண்ணு. அதனால நான்.